இறைவனின் கை அதுதான் தன்னம்பிக்கை. ஒரு அற்புதமான ஒரு தன்னம்பிக்கை கதையை இப்ப நான் உங்களுக்காக பதிவு செய்யறேன். ஒரு காட்டுக்குள்ள ஒருத்தன் ட்ரக்கிங் போறான். அப்ப எதிர்பாராம மிகப்பெரும் மலை உச்சியிலிருந்து கீழே விழுந்தாரான். தடபுட தடபுடன்னு பல இடங்கள் அடி வாங்கி கடைசியில ஒரு இடத்துல ஒரு மரத்தோட வேரை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கான் ஒரு கையில. அப்ப இறைவா என்னை எப்படியாவது காப்பாத்து காப்பாத்துன்னு கதறு கதறு கதறான். அப்ப வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்குது, நான் உன்னை காப்பாற்றட்டுமா அப்படின்னு. இறைவா காப்பாத்துங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் அப்படிங்கிறான். உடனே இறைவன் சொல்றாரு, நான் சொல்றதை நீ செய்ய மாட்டப்பா அப்படிங்கிறார். இல்ல இறைவா, நீங்க எதை சொன்னாலும் நான் செய்யறேன், என்னை எப்படியாவது இந்த ஆபத்துல இருந்து இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாத்து அப்படிங்கிறான். உடனே இறைவன், சரி நான் காப்பாத்துறேன், நான் சொல்றதை நீ செய்வியா? செய்யற இறைவா. இல்லப்பா நீ செய்ய மாட்டேன் அப்படின்னு இறைவன் சொல்றாரு. இல்ல நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேன் அப்படிங்கிறான். உடனே இறைவன் சொல்றாரு, வேரை புடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கீல, அந்த வேர்ல இருந்து கையை எடு அப்படின்னு இறைவன் சொல்றாரு. உடனே தொங்கிட்டு இருக்கிறவன் சொல்றான், வேர்ல இருந்து கையெடுத்தா நான் கீழே விழுந்து செத்துருவனே, எப்படி கையை எடுக்கிறது அப்படின்னு கேட்கிறான். வானத்துல இருந்து அசரீரி, அதாவது இறைவன் பேசுவது நின்று விட்டது. அன்பு அன்பர்களே, இந்த கதையை இதோட முடிச்சுக்கலாம். நம்ம வாழ்க்கையில யாரோ ஒருத்தரை ஏதாவது ஒரு சூழல்ல நம்பிதாங்க தீரணும். யாரையுமே நம்ப மாட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான உதவியும் கிடைக்கவே கிடைக்காதுங்க. நம்ம நிறைய பேர் நம்மையும் நம்புவதில்லை, நம்மை உதவி செய்யக்கூடிய வரக்கூடிய யாரையும் நம்புறதே இல்லை. நம்பிக்கை என்பதுதான் வாழ்க்கையில அடுத்த கட்டத்திற்கு நம்மை எடுத்து செல்லும், அழைத்து செல்லும். அந்த நம்பிக்கை ஏதோ ஒரு கஷ்ட காலத்துல யாராவது ஒரு முறையில வரும் தான், அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அப்பவும் அவநம்பிக்கையோட சந்தேகப்பட்டு கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு உதவி செய்யறவங்க வரவே மாட்டாங்க. எனது அருமை அன்பர்களே, நண்பர்களே, இறைவன் நமக்கும் கை கொடுத்து உதவி செய்வார். அந்த கைதான் தன்னம்பிக்கை. உன் மீது தன்னம்பிக்கை வைத்தால் நீ யார் உனக்கு தன்னம்பிக்கை கொடுத்தாலும் அதை பயன்படுத்திக் கொள்வாய். புரிந்து செயல்படு, இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் நீ வீழ்வாய். வாழ்வில் வெல்ல, வாழ்வை வாழ, வாழ்வில் ஆனந்தம் வர என்றென்றும் இறைவனின் கையான தன்னம்பிக்கையில் உனது நம்பிக்கையை வை.